அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். நம்ம பப்ளிஷ் பண்ணுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது நம்ம பதிவை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நமது நேயர்கள் அனைவரும் நமது ஒவ்வொரு பதிவையும் உங்களுக்கு தெரிந்த உற்றார், உறவினர், நண்பர்கள் மற்றும் சுற்றத்தார் அனைவருக்கும் பகிரவும். Keep supporting us. Thank you for your wonderful continuous support. இன்றைக்கி நாம் பார்க்க போகும் பதிவு மார்கழி மாதத்தின் 29வது நாளான இன்று ஆண்டாளின் திருப்பாவை பாசுரத்தின் 29வது பாடலையும் அதன் விளக்கத்தையும் இனி நாம் காணலாம். சூடி கொடுத்த சுடுகொடி தொல் பாவை பாடி அருளவல்ல பல் வளையாய் நாடினி வேங்கடவர்க்கு என்னை விதியென்ற இம்மாற்றம் நாங்கடவா வண்ணமே நல்க. அதாவது பூமாலைகளை முதலில் நீ அணிந்து அழகு பார்த்த பிறகு srivalliputhur இல் உள்ள இறைவனுக்கு கொடுத்த ஒளி வீசும் கொடி போன்றவளே, பழமையான பாவை நோன்புக்குரிய பாசுரங்களை பாடி அருளியவளே, பல வளையல்களை அணிந்தவளே, திருவேங்கடத்தில் கோயில் கொண்டுள்ள இறைவனுக்கு என்னை தருகை என்று நீ ஆராய்ந்து கூறினாய். நீ கூறிய சொல்லை நாங்கள் மீறாத பாவை நோன்பு நோர்க்கு அருள் புரிவாயாக. ஆண்டாள் திருவடிகளே சரணம் என்று கூறி திருப்பாவை பாசுரத்தின் 29வது பாடலை இனி நாம் காணலாம். சிற்றஞ்சிறு காலே வந்து உன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியே போற்றும் பேரருள் கேளாய். பெற்றமே துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றவேல் எங்களை கொல்லாமல் போகாது இற்றை பறை கொள்வானென்று கான் கோவிந்தா என்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் உன் தன்னோடு உற்றோமே யாவும் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்ற நங்காமங்கள் மாற்றேலோரெம்பாவாய். கோவிந்தா கோபாலா, இந்த இளங்காலை நேரத்தில் உன்னை தேடி வந்து வணங்கி உனது பொற்றாமரை மலர்களை போன்ற திருவடிகளை வணங்குவதன் காரணத்தை சொல்லுகிறோம், கேட்பாயாக. பசுக்களை மேய்த்து அவற்றால் கிடைக்கும் பொருள்களை கொண்டு எளிய வாழ்க்கையை நடத்துகிறோம் நாங்கள். நீ எங்களின் குலத்தில் வந்து பிறந்து விட்டாய். அப்படி இருக்கும்போது உனக்கு நாங்கள் செய்யும் சிறிய பணிவிடைகளை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கக்கூடாது. இன்று நாங்கள் ஒன்றாக கூடி உன்னை வந்து வணங்கிய காரணம் நீ அருள் செய்யும் மோட்ச உலகை விரும்பி அல்ல. ஏழேழு பிறவிகளிலும் என்றைக்கும் உன்னுடன் நட்பு கொண்டு உனது அருகில் இருந்து உனக்கு மட்டுமே நாங்கள் தொண்டு செய்ய விரும்புகிறோம். எங்கள் மனங்களில் இருக்கும் தீய எண்ணங்களை நீக்கி அருள் செய்வாயாக.
இதுவே திருப்பாவை 29வது பாசுரத்தின் பொருளாகும். இதுவரையிலான பாசுரங்களில் பறை பறை என்ற ஒன்றை கேட்டு கண்ணனை நோக்கி நோன்பு நோற்பதாக கூறிய ஆயர் சிறுமியர் இந்த பாசுரத்தில் அதனை தவிர்த்து வேறொன்றை கேட்கின்றனர். அது கண்ணனிடம் செய்யும் திருவடி சேவைகளையே. உலக மக்களின் பொருட்டு நோன்பு என்பதையும் அதன் மூலம் பெறும் பறையையும் ஒரு சாக்காக வைத்து உண்மையில் அவர்கள் வேண்டியது அந்த மாயக்கண்ணனையே. அதனால் அவனுக்கு நித்திய திருவடி சேவையை செய்யும் பாக்கியத்தையும் நொடிப்பொழுதும் நீங்காதிருக்கும் பேரருளையும் பிறவா வரம் வேண்டியும் கண்ணனை பிரார்த்திக்கிறார்கள். இனி நாம் நாளை அடுத்த பதிவில் ஆண்டாளின் திருப்பாவை பாசுரத்தின் 30வது பாசுரத்தையும் அதன் விளக்கத்தையும் நாம் காணலாம். நமது நேயர்கள், நமது சொந்தங்கள் அனைவரும் திருவேங்கடத்தில் வீற்றிருக்கும் Perumal இன் அருளையும் ஆண்டாளின் சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்ற மாதா பிதா குரு தெய்வத்தின் பரிபூர்ண ஆசீர்வாதத்தையும் சகல செல்வங்களையும் பெற்று நீடூழி வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வாழ்த்தி வேண்டிக் கொள்கிறேன். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நன்றி, வணக்கம்.